ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப குவாலிட்டியான காட்டன் சாரீஸ் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு தொட்டு ஃபீல் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் ஆலிவ் க்ரீன் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் டசர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். ஜருகா பார்டரும் வந்துருங்க, கலர் பார்டரும் வந்துடும். த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்லேயும் லைட் மேனகா கிரீன் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் உடுத்திட்டு போகலாம், அந்தளவுக்கு ரிச்சாகவும் இருக்குங்க. அதுவும் இப்போ இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா உடம்போட சூட்டை தணிக்குங்க. ஸ்கின் அலர்ஜி எதுவும் வராதுங்க. வியர்வை, வெய்ய கொப்பளம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதுதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லெமன் எல்லோ கலர் சாரீங்க. அதுவும் லைட் லெமன் எல்லோ ஷேடுங்க. இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பேஸ்டல் கலர்ஸில் தான் வருங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. உடுத்துறக்கும் அப்படி தான், பார்க்கறதுக்கும் அப்படி தாங்க. ஒரு ஹை லுக், ப்ரொஃபஷ்னல் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆஃப் ஒயிட் கலர் சேரீ. இந்த ஆஃப் ஒயிட் கலர் சேரீக்கு பார்த்தீங்கன்னா டார்க் டசர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா மேனகா க்ரீன் கலர்லேயும் ராணி பிங்க் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் வந்துருங்க. ரிச்சான முந்தி, சேரீ ஃபுல்லாக அழகாக புட்டா. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸும் வந்துருங்க. எதுலேயும் ஓப்பன் பண்ணி காட்டலாம். எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடு வருங்க. எல்லா சேரீக்கும் டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க, எல்லாமே விவிங் டிசைனுங்க. அதனால் சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி சம்மருக்காகவே ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையங்க. இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயுமே அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் டசர் கலர் சாரிக்கு டார்க் டசர் கலரில் பார்டருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காட்டன் சேரீனாலே இந்த டசர் கலர் தாங்க எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற கலர். வாங்க எங்கள் கடைக்கு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.